லுலு மாலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மட்டும் போகப்பட்டதா, இல்லை இவர்கள் கொள்ளையடித்த பணத்தை வந்து அதில் முதலீடு பண்ணுறதுக்காக போனாங்களாங்கிறது அப்போவே பேச்சு வந்தது. பையன் ஜாதகம் பவர்ஃபுல்லாக இருக்குது, என் பையன் ஜாதகத்தால் தான் நீங்களே முதலமைச்சர் ஆனீங்க, ஆனால் என் பையனை முதலமைச்சர் ஆக்கிட்டு நீங்கள் பிரதமருக்கு போங்கன்னு சந்துருவை நான் வக்கீலாகவும் பார்த்துருக்கேன், சங்கீத சந்துருவை ஜட்ஜாகவும் பார்த்துருக்கேன். ரெண்டுலேயுமே நான் அவருக்கு கொடுக்குற மார்க்கு ஜீரோ ஜீரோ. ஏன்னு கேட்டிங்கன்னா வழக்கறிஞராக இருக்கும்போது அவர் பக்கா திமுக காரர், அதனால தான் திமுகவில் அவர் வந்து ஒரு க இது கமிஷனுக்கு இதாக போட்டாங்க. அவங்க நடவடிக்கை எடுக்கணும்னாலுமே எடுக்கணும்னு முடிவு பண்ணாலுமே திமுக காய்களை நகர்த்துவாங்க. அவங்களுக்கு kanimozhiயை வந்து ஒரு ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா, இந்த சும்மா இந்த kanimozhi, இந்த tamilachi Thangapandian, அந்த jothimani, இவங்கெல்லாம் பார்லிமெண்ட்டில் பேசுகிறதெல்லாம் ஒரு பேச்சா, உப்புச்சப்பு இல்லாத பேச்சு. அங்கே இருந்துக்கிட்டு நிர்மலா சீதாராமன் எந்திரிச்சு ஸ்ட்ராங்காக பதில் சொன்னால் உட்காந்துருவாங்க. ஆனால் இப்போ நடந்த என்கவுண்டரில் அரசியல் பின்னணி இருக்குது. நாளைக்கு திமுகவில் ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் அந்த டைமில் kanimozhi வந்து நமக்கு உதவி செய்வார். ரெண்டாவது, திமுக சம்பந்தப்பட்ட ரகசியங்கள் விஷயங்கள் எல்லாம் ஒரு மூலம் எடுக்கலாம். அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட பல ரகசியங்களை தெரிந்த ஒருத்தனை நீங்கள் வந்து என்கவுண்டர் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணினீங்கன்னா நீங்கள் எதையோ மறைப்பதற்கு காவல்துறையில் இருக்க சில அதிகாரிகள் ஆளுங்கட்சிக்கு நீங்கள் துணை.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி மற்றும் வழக்கறிஞர் திரு Varadharajan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு பயணம் போவதா இருந்து இப்போ வந்து நாள் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இந்த வெளிநாட்டு பயணம் போது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி udhaynidhi ஸ்டாலின் அவர்கள் ஒரு மாநாடு போடும்போது அடுத்த துணை முதல்வர் udhaynidhi ஸ்டாலின் தான் அப்படின்றத வந்து அவங்க காட்ட போறாங்க அப்படின்றத வந்து முன்னிறுத்த போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னும் அது பேச்சாவே தான் இருக்கிறதுக்கான நேரம் இன்னும் வரலையே.
இல்லை இல்லை அப்போ இப்போ இப்போ கிடைத்த தகவல் வந்து அவர் அமெரிக்கா போகிறார் முதலமைச்சர். எதுக்கு அமெரிக்கா போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துலேயுமே இன்வெஸ்ட்மெண்ட்டு, வெளிநாடு முதலீடு, உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு இங்கே நடத்துனாங்கல்ல, எல்லா நாடுகள்லேருந்து வந்து கலந்துக்கிட்டாங்கல்ல. அப்போ முதலீடு செய்யாதவர்கள் இவங்க இங்கிருந்து போய் இவங்க பேசி தான் அந்த முதலீடை கவர போகிறாங்களா? லுல்லு, இந்த லல்லு இது இருக்க, லல்லு தானே, லுல்லு மால், லுல்லு மால் வந்து உங்களுக்கு இது இதுக்கு போனாங்க துபாய்க்கு.
லுலுமால்
அது வந்து லுல்லு மாலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மட்டும் போகப்பட்டதா, இல்லை இவர்கள் கொள்ளையடித்த பணத்தை வந்து அதில் முதலீடு பண்ணுறதுக்காக போனாங்களாங்கிறது அப்போவே பேச்சு வந்தது. Annamalai கூட ஐயாயிரம் கோடி கைமாறிடுச்சு, இங்கே ஊழல் சம்பாதித்த பணத்தை அங்கே முதலீடு செஞ்சுருக்காங்க. அது மாதிரி இவங்க நேரடியாக எந்த ஊருக்கு போனாலும் அதில் சொந்த ஒரு காரணங்களும் இருக்கும், சுயநலமும் இருக்குங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அதனால் இவங்க சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் மிகப்பெரிய நிறுவனங்களில் போய் முதலீடு செய்கிறாங்களோங்கிற ஒரு சந்தேகம். இப்போ ஏன் அவன் தள்ளி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கிச்சன் கேபினெட்டில் நடந்த விஷயம்.
ஏன்னா துர்கா ஸ்டாலின் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்னென்னா என் பையனுக்கு வந்து முக்கியம். துர்கா ஸ்டாலின் வந்து தெய்வ பக்தி உள்ளவங்க, ஜாதகம் பார்க்குறவங்க, இவங்க உதய உதய udhaynidhi ஜாதகத்தை பார்க்குறாங்க. எல்லாரும் ஜோசியரெல்லாம் கூட சொல்கிறாங்க udhaynidhi ஜாதகம் பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி துர்கா ஸ்டாலினும் ஸ்டாலின்ட்ட பையன் ஜாதகம் பவர்ஃபுல்லாக இருக்குது, என் பையன் ஜாதகத்தால் தான் நீங்களே முதலமைச்சர் ஆனீங்க, ஆனால் என் பையனை முதலமைச்சர் ஆக்கிட்டு நீங்கள் பிரதமருக்கு போங்கன்னு ஆரம்ப கட்டத்தில் சொல்லியிருக்காங்க. பிரதமர் கனவு தகர்ந்து போச்சு. இப்போ வேறு வழி இல்லை. அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு மாதம் போகிறீங்கல்ல, யார் யார்கிட்டயோ வந்து இதை கொடுக்குறதுக்கு பதிலாக பையனை துணை முதலமைச்சராக்கி அவர் கையில் பொறுப்பை கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி வற்புறுத்துவதாகவும், அந்த அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணுறதுக்காகத்தான் இது வந்து இப்போ அமெரிக்கா ப்ரோக்ராம் தள்ளி போனதாகவும் அரசியல் வட்டாரத்தில் வந்து செய்திகள் வருது. அதனால் அப்படித்தான். ஏன்னா இவர்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் சுயநலம் இருக்கும், எப்போவுமே பொதுநலம் அப்படிங்கிறது இருக்காது. போகும்போது கூட பாங்க குடும்பத்தை பூரா கூட்டிகிட்டு போவாங்க. இதுக்கு முன்னாடி எந்த முதலமைச்சர் வந்து குடும்பத்தெல்லாம் ஃபுல்லாக கூட்டிகிட்டு போனதாக வரலாறு இல்லை. எம்ஜிஆர் இருக்கும்போது கூட உடல்நிலை சரியில்லாத போது மனைவியை கூட்டிகிட்டு போவார், அவருக்கு சில உதவிகள் செய்யணும். சசிகலா போகும்போது கூட அவங்களுக்கு குடும்பம் இல்லை, ஜெயலலிதாவுக்கு போகும்போது கூட குடும்பம் இல்லை. சசிகலாவை ஏன் கூட்டிகிட்டு போவாங்கன்னா உதவிக்காக கூட்டிகிட்டு போவாங்க. இவங்க இப்போ மனைவி, மகன், மகள், மருமகள் இப்படி ஒரு பெரிய கூட்டத்தையே கூட்டிகிட்டு போவாங்க. அதனால் த அமெரிக்கா விஜயம் வந்து இவர்களுடைய கொள்ளையடித்த பணத்தை வந்து முதலீடு செய்வதற்காகவும் சேர்த்து தான் போகிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. ஏன்னா முதல்ல லண்டன் இதுக்கு முன்னாடியெல்லாம் ஸ்டாலின் அடிக்கடி லண்டனுக்கு போவார், இங்கிலாந்துக்கு. எல்லாரும் சிகிச்சைக்கு போகிறாங்க சிகிச்சைக்கு போகிறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா annamalai போட்ட ஃபைல்ஸில் பார்த்தீங்கன்னா லண்டனில் வந்து ஒரு பேங்க் ஒன்று ஆரம்பித்ததா அதுலேயே அவர் சொல்லியிருக்காரு. அப்போ அப்போ லண்டனில் பேங்க் ஆரம்பிச்சிருக்காங்க, அது விஷயமா கூட இப்போ அவர் லண்டனுக்கு போயிருப்பார் அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். அதே மாதிரி இப்போ அமெரிக்காவுக்கு போகிறோன்னா இங்கே என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டோ என்ன நிறுவனத்தை தொடங்க போகிறாங்களோ அதுக்கு அதுதான் மெயினாக தெரியும். மற்றபடி முதலீடு காரணமாக இருந்தால் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிலே எல்லா நாட்டுக்காரங்களும் வந்து அதை முதலீடை செஞ்சுருப்பாங்க.
இப்போ சந்துரு அவர்களுடைய அறிக்கை வெளில வந்து ஸ்கூல் எல்லாமே குழந்தைங்களுக்குள்ள இந்த ஜாதி பிரச்சனை வருது அப்படின்னு அந்த அறிக்கையை பத்தி அவர் பேசும்போது பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு, அரசியல் பேசணும் அப்படின்னா சந்துரு அவர்கள் திமுகல இணைஞ்சு பேசட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சந்துரு எனக்கு நல்லா தெரியும், அவர் ஒரு வக்கீலாகவும் எனக்கு தெரியும். நான் ஏற்று காவல்துறை விட்டு வெளியில் வந்தோடனே வழக்கறிஞர் ஆகிட்டேன். இருபது வருடம் எனக்கு வழக்கறிஞராக அனுபவம் இருக்குது. சந்துருவை நான் வக்கீலாகவும் பார்த்துருக்கேன், சங்கீத சந்துருவை ஜட்ஜாகவும் பார்த்துருக்கேன். ரெண்டுலேயுமே நான் அவருக்கு கொடுக்குற மார்க்கு ஜீரோ ஜீரோ. ஏன்னு கேட்டிங்கன்னா வழக்கறிஞராக இருக்கும்போது நக்சலைட்டுகளுக்கெல்லாம் போய் ஆஜராவார்.
நக்சலைட் வழக்கறிஞர்னே அவர் சொல்லுவாங்க. அப்போவே நினச்சேன் ஒரு தரமான முதல் தர வழக்கறிஞர் இல்லை. அவரை எப்படியோ வந்து உங்க நீதிபதி ஆக்குனாங்க. நீதிபதி ஆக்குனா அவர் அவர் எழுதுகிற தீர்ப்பை பல பேர் மண்டையை பிச்சுக்குவாங்க. இது என்ன அர்த்தம், எப்படி எழுதுனாங்க, சட்ட புஸ்தகத்தில் இருப்பது தானே தீர்ப்பாக வெளியில் வரணும். ஆனால் என்ன சம்மந்தம் இல்லாத இவர் மனசுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் தீர்ப்பாக கொடுப்பார். சந்துருவிட்ட கேஸ் கொண்டு போகிறதுனாலே பயப்படுவாங்க எல்லாரும். என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்ன இது சம்மந்தம் இல்லாமல் எதையாச்சும் தீர்ப்பு கொடுப்பார் அப்படின்னு. உயர் நீதிமன்ற அட்மாஸ்பியரை கெடுத்தவர் அவர். எப்படின்னா, உயர் நீதிமன்றத்தில் ஜட்ஜுங்களை வழக்கறிஞர்கள் கூப்பிடும்போது மயிலாடுன்னு கூப்பிடுவாங்க, லார்ட்ஷிப்னு கூப்பிடுவாங்க, யுவர் ஆனர்னு கூப்பிடுவாங்க. அது வெள்ளக்காரங்காலத்திலிருந்து ஜட்ஜுக்கு மரியாதைக்காக உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை. இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் தேவையில்லை, சாருன்னு சொன்னாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் சொன்ன பேச்சை கூட கேட்காம இன்னும் மயிலாடு லார்ட்ஷிப்னு அந்த மரியாதையை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. சந்துரு வரும்போது என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, வழக்கறிஞர்கள்ட்ட மயிலாடுங்கும்போது எனக்கு ஏன் மயிலாடு மிஸ்டர் சந்துருனே கூப்பிடுங்கன்னு சொன்னார். இதை சொன்னதை வச்சுக்கிட்டு ரொம்ப பேர் அவரை மிஸ்டர் சந்துருன்னு கூப்பிட்டவங்கெல்லாம் உண்டு. அப்படி ஒரு க வழக்கு உயர் நீதிமன்ற ஒரு இதையே கெடுத்தவர் அவர். அவர் வந்து பக்கா, அவரை வந்து ரொம்ப ரிட்டையர் ஆகும்போது ட்ரெயினில் போனார் அப்படி இப்படின்லாம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அவருடைய டார்க் சைடு யாருக்கும் தெரியாது. அவர் பக்கா திமுக காரர். அதனால தான் திமுகவில் அவர் வந்து ஒரு க இது கமிஷனுக்கு இதாக போட்டாங்க.
ஆனா சூர்யா அவர்கள் ஜெய்பீம் போன்ற படம் நடிச்சப்போ இது சந்திரனுடைய லைஃப் மாதிரி தான் அவரும் இந்த விஷயங்கள் பண்ணார், அதுக்கு ஒரு இதாக தான் எடுத்தாங்க.
அது ஒரு முட்டாள்தனம். சூர்யா பண்ண மிகப்பெரிய முட்டாள்தனம் வந்து ஜெய்பீம் படம் நல்ல படம் ஒத்துக்கிறேன், அதில் சொன்ன பல விஷயங்கள் முட்டாள்தனமான விஷயங்கள். போலீஸ்காரங்களெல்லாம் ஜெயில் வாசலில் நின்றுக்கிட்டு வர்ற அவங்கள குற்றவாளியெல்லாம் இது பண்ணி இதெல்லாம் முட்டாள்தனமானது. ஜெய் ஜெய் சூ சூர்யாலாம் அதிகம் படிக்காத ஆள், ஸ்கூல்லேயே அவங்க ஸ்கூல்லேயே ஒழுங்காக படிக்காத ஆள். இவங்கெல்லாம் ஒரு ஏதோ சினிமாவுக்கு வந்துட்டாங்கன்னா ஒரு சட்டம் சம்மந்தப்பட்ட விஷயம், இன்வெஸ்டிகேஷன் சம்மந்த ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு முதல்ல அடிப்படை தகுதி இல்லை. ரொம்ப கரெக்டாக பார்க்கணும். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஜெய்பீமில் வந்த அந்த கதை இருக்க ஒருத்தனை அடித்து கொண்டுடுறாங்க, கொண்டு வந்து அவன் செத்து போயிடறான், லாக்அப் டெத்து. ஸோ அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மயானத்தில் புதைச்சிட்டு அதை அப்படியே உண்மையாக மறைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சம குடும்பத்து உறுப்பினர்கள் என் புருஷனை காணாம் மிஸ்ஸிங்குன்னு சொல்லும்போது இந்த வழக்கை தாக்கல் பண்ணது சந்துரு. அதுக்கு தேவை நாலு ஒயிட் பேப்பர். நான் ஒரு வழக்கறிஞராக சொன்னேன், எனக்கு தேவை இந்த வழக்கை தாக்கல் பண்ண நாலு ஒயிட் பேப்பரு, என்னுடைய டிராஃப்ட்டு போட்டிங்கன்னா இங்கே ஹைகோர்ட்டில் லிஸ்ட்டில் வந்துடும். ஹைகோர்ட் அந்த லிஸ்ட்டில் சந்துரு வந்து ஒரு நாலு வெள்ளை பேப்பரில் போட்ட அஃபிடவிட்டையும் பெட்டிஷனையும் போட்ட உடனே நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, உயர் நீதிமன்றம், போலீஸை கூப்பிட்டு இதை திருப்பி விசாரிங்க, அவர் கொலை செய்யப்பட்டாரா, அவர் எங்கே போனாருன்னு கண்டுபிடித்து கொடுங்கள்னு சொன்னாங்க. ரெண்டு வருஷம் இந்த இன்வெஸ்டிகேஷன் போச்சு. கிரைம் பிரான்ச் சிஐடியில் தான் அதை விசாரித்தாங்க. ஒரு ஐஜி கேடரில் ஒருத்தவங்க, ஏன்னா நான் அப்போ காவல்துறையில் இருந்தேன், ஐஜி கேடரில் இருந்தார் பெருமாள் சாமி, அவர் தான் இதை விசாரித்தார். விசாரித்து காவல்துறை அதிகாரிகள் உயிரை கொடுத்து இரவும் பகலுமாக விசாரித்து அதை கொலை செய்யப்பட்டதை கண்டுபிடிச்சி எங்கே புதைச்சாங்கங்கிற முத கொண்டு கண்டுபிடிச்சி இதுக்கு கொடுத்தாங்க நீதிமன்றத்துக்கு. இதில் சந்துருவோட ரோல் என்ன நீங்கள் சொல்லுங்கள்? நாலு பேப்பரில் இப்போ அஃபிடவிட்டும் பெட்டிஷனும் எழுதிட்டு அட்மிஷன் அட்மிட் அட்மிட் பண்ணிட்டாங்க, நான் காவல்துறை விசாரிங்கன்னு சொன்னதில் இவருடைய ரோல் வந்து என்ன, point zero zero one percent கூட இல்லை. ஆனால் அதை ரெண்டு வருஷமாக இரவு பகலாக இருந்து கண்டுபிடிச்சி அவ்வளவு கஷ்டப்பட்டு திறமையாக இது பண்ணாங்கல்ல, விசாரிச்சாங்கல்ல, அந்த காவல்துறை அதிகாரிகளை அந்த படத்தில் ஹீரோக்களாக காமிச்சிருக்காங்களா? இவரை ஹீரோவாக காமிக்க இவர் என்ன பண்ணார்? மக்கள் சிந்திக்கணும். அதனால் அவர் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது அப்படிங்கிறது. நான் இன்னும் அவரை ஒரு நக்சலைட்டுகளின் வக்கீலாக தான் பார்க்குறேன். அவர் ஒரு நீதிபதியாக கூட பார்க்குறதுக்கு என் மனசு ஒத்துக்கலை. அந்த அளவுக்கு அவர் தகுதி படைத்தவர் இல்லை. அவர் அப்படி தான் பேசுவார், அப்படி தான் இது பண்ணுவார். அதனால் annamalai சொல்வதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நீதித்துறையில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்.
இப்போ கவர்னர் rnravi அவர்கள் வந்து இந்த மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் தொடர்ந்து வந்து இந்த ஆட்சியில வந்து நிறைய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் பார்த்துட்டு வரோம். கவர்னர் வந்து amitshahவை சந்திக்க போனது இதை வந்து நோட்டிஃபை பண்றதுக்கு தான் அப்படின்றதும், இனி வந்து இங்க திமுக ஆட்சியை மாற்றி கவர்னர் ஆட்சியோ பிரசிடென்ட் ஆட்சியோ வர்றதுக்கான இது இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது.
ஒரு சதவீதம் கூட அது இல்லை. பாஜக வந்து மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக திமுகவுக்கு ஒரு மென்மையான அணுகுமுறை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்தது. போதைப்பொருள் கடத்தல் இதில் சில விஷயங்கள்லாம் வந்தது. அதில் வந்து போதைப்பொருள் கடத்தலில் சம்மந்தப்பட்டவர் திமுகவுக்கு நன்கொடை கொடுத்துருக்காரு, முதலமைச்சர் கூட இருந்திருக்காரு, udhaynidhi கூட எல்லாம் இருந்திருக்காரு. அப்போவே பேசப்பட்டது போதை இதில் வந்து இவங்கெல்லாம் மாட்டுவாங்கன்னு. அதுக்கப்புறம் எனக்கு புஸ்வானமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் சிலிண்டர் குண்டு வந்ததில் அதில் சில தீவிரவாத அமைப்புகளுக்கெல்லாம் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்தது. கவர்னரும் ரிப்போர்ட்டை எழுதினார் உள்துறை அமைச்சருக்கு. எந்த ரிப்போர்ட்டும் அதில் வந்து எதுவுமே இதாகலை. டூ ஜி எடுத்துக்கோங்க, எதுலேயுமே வந்து அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வரை அந்த வழக்கில் தான் போய்கிட்டு இருக்குது. annamalai வந்து dmk ஃபைல்ஸ்னு கொடுத்தாரு. அதில் சில முக்கியமான குற்றச்சாட்டு ஆதாரங்களுடன் கொடுத்தாரு. ஏன் இடியும் இவங்களும் சிபிஐயும் கைது செஞ்சுருக்கலாம்ல, இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசியல் ரீதியாக தான் பார்க்குறாங்க. திமுகவோட எம்பிகளின் கணக்கை பார்த்து தான் பயப்படுறாங்க. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிற உள்ளபூர்வமானது அவங்களுக்கு இல்லை. இவங்களை மட்டும் இப்போ எப்படி பண்ணாங்க, ஆம் ஆத்மி இவங்களை சேர்ந்தா அரவிந்த் கெஜ்ரிவால் ஏன் பண்ணாங்கன்னா, அங்கே அவருக்கு மூணு நாலு எம்பி தான். எம்பி கணக்கு இவங்களுக்கு இருபத்தோரு எம்பி வருது. அதனால எம்பி கணக்கை பார்த்து இவங்க பயப்படுறாங்க. அதனால இவங்க வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. கவர்னர் எத்தனை தடவை பார்த்தாலும் எடுக்க மாட்டாங்க. அதுக்கு மேலே அவங்க நடவடிக்கை எடுக்கணும்னாலுமே எடுக்கணும்னு முடிவு பண்ணாலுமே திமுக காய்களை நகர்த்துவாங்க. அவங்களுக்கு kanimozhiயை வந்து ஒரு ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா amitshah வந்து சலுகை காட்டுறாரு. அதனால தான் kanimozhi நின்ன தூத்துக்குடி எம்பி தொகுதியில் பாஜக ஆட்களையே நிறுத்தாமல் தமிழ் மாநில காங்கிரஸை தோக்கக்கூடிய ஒரு ஆளை போட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்? kanimozhiகிட்ட அவங்க சாஃப்டாக இருந்தாங்க. அதுக்கடுத்தது ஜெய்ஷா. அவர்
அதனால இவங்களுக்கு என்ன லாபம் சார் பாஜகவுக்கு?
பாஜக என்ன அப்போதைக்கு அவங்களுக்கு வந்து இப்போ kanimozhi அவங்க வந்து ஒரு பகடைக்காயாக வச்சுக்கிறணும்னு நினைக்கிறாங்க. நாளைக்கு திமுக ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் அந்த டைமில் kanimozhi வந்து நமக்கு உதவி செய்வார். ரெண்டாவது, திமுக சம்மந்தப்பட்ட ரகசியங்கள் விஷயங்கள் எல்லாம் அவர் மூலம் எடுக்கலாம்னு அரசியல் ரீதியாக பார்க்குறாங்க. அரசியல் ரீதியாக உபயோகிச்சுக்கலாம். அதுக்காக ஆளுங்கட்சி செய்கிற தவறுகளை அவங்கள காப்பாற்றுறதுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா அப்போ ஆளுங்கட்சி அவங்க ஆளுங்கட்சியை வந்து நீங்கள் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை வந்துடும்ல. இப்போ டூ ஜி எல்லாம் வந்து அவர் ஷைனி ஜட்ஜு என்ன சொன்னார், டூ ஜியில் சிபிஐ இதை சரியாக விசாரிக்கவில்லைன்னு தான் விடுதலை பண்ணார். சிபிஐ வந்து amitshah கண்ட்ரோலில் தான் இருந்தது. அப்போ அவர்களை விசாரிக்க விடாமல் தடுத்தது யார்?
ஆனா இந்த எம்பிலேயே kanimozhi அவங்க தானே பாராளுமன்றத்துல ரொம்ப அதிகமா பாஜக அரசை எதிர்த்து பேசுறது எல்லாம்.
பேசுகிறது வேற, பேசுகிறது இவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. அதுவும் பெருசாக நீங்கள் பேசுகிறது நீங்கள் இங்கே போட்ட யூடியூப்பில் தான். அங்கே வந்து நீங்கள் வந்து பேசுகிறது வந்து உங்களுக்கு இவங்களை விட தீவிரமாக பேசக்கூடிய பெண்கள் இருக்காங்க. வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த அந்த எம்பி இருக்காங்க, மந்த்ரா ஏதோ ஒரு பேர் மைத்ரா, அவங்கெல்லாம் மிக திறமையாக பேசக்கூடியவர்கள்.
ம் மொய்த்ரா.
சுப்ரியா அவங்கெல்லாம் மிக திறமையாக பேசக்கூடியவர்கள். இவங்க பேசுகிறத எடுத்து போட்டு காமிக்கிறாங்க. இதெல்லாம் உப்பு சப்பு இல்லாத பேச்சு. அவங்க பேசுகிறதெல்லாம் பாயிண்ட் இருக்கும். இப்போ மொய்த்ரா பேசும்போது மோடி எந்திரிச்சு போகிறாரு. அப்போ மொய்த்ரா ஏன் போகிறீங்க வாங்கன்னு அந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஸ்பீச் அது. முன்னாடி ஒவ்வொரு இதுலேயும் அந்த மாதிரி ஆள் இருப்பாங்க. இந்திரா காந்தியெல்லாம் இருக்கும்போது ஜார்ஜ் பெர்னாண்டஸ் சோசியலிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் பேசுனா எம்பி இதே அதிரும். இதில் வேடிக்கை என்னன்னா, ஒரு எம்பி அதாவது ஒரு மந்திரி சம்பாதிக்க முடியாததை பார்லிமெண்ட்டில் மிக திறமையாக பேசும் ஒரு எம்பி சம்பாதிக்கலாம். மொய்த்ரா மேலே ஏற்கனவே ஆயிரம் கோடிக்கு மேலே அவர் மேலே இதெல்லாம் வாங்கிட்டார், கார்பரேட்டில் இருந்தெல்லாம் வந்தது. திறமையாக பேசுகிறவங்களுக்கு அள்ளி கொடுப்பாங்க இவங்கெல்லாம். மந்திரிங்கெல்லாம் பயப்படுவாங்க. இவங்க மந்திரிக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் போனாங்கன்னு மொய்த்ரா அவங்க எதிர்கட்சி தானே, மந்திரி என்ன சொல்லுவார், அவரை கூப்பிட்டு என் போர்ட்ஃபோலியோ பற்றி எதுவும் பேசிடாதீங்க, உங்களுக்கு உடனே செஞ்சு கொடுத்துறேன். அவங்க சொன்ன அத்தனை ரெக்கமெண்டேஷனும் இதாகிடும். பார்லிமெண்ட்டில் பவர்ஃபுல்லாக பேசுகிறது மிகப்பெரியது. இந்த சும்மா இந்த kanimozhi, இந்த tamilachi தங்கப்பாண்டியன், அந்த jothimani, இவங்கெல்லாம் பார்லிமெண்ட்டில் பேசுகிறதெல்லாம் ஒரு பேச்சா? உப்புச்சப்பு இல்லாத பேச்சு. அவங்க பேசுகிறது அப்படியே ஒரு கிளிப்பிங் எடுத்து நம்ம சேனலில் போட்டு விடுவாங்க. அப்படி பேசப்படக்கூடிய ஒரு பேச்சு தான். பிறகு இவங்க நீங்கள் நல்லா கவனிங்க, kanimozhi வேகமாக பேசுவாங்க. அங்கே இருந்துக்கிட்டு நிர்மலா சீதாராமன் எந்திரிச்சு ஸ்ட்ராங்காக பதில் சொன்னால் உட்காந்துருவாங்க, எதிர்த்து பேச மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் நாளைக்கு அவங்ககிட்ட ரெக்கமெண்டேஷனுக்கு போகணும். யாரையாச்சும் ஒரு இன்கம் டேக்ஸ் பிடிச்சிட்டாங்கன்னு வைங்க, kanimozhi போய் நிர்மலா சீதாராமன்ட்ட கேட்பாங்க வேண்டியவங்க, அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இது வழக்கமாக உள்ளது. அதனால இவர்கள் பேசுகிற பேச்செல்லாம் வந்து kanimozhi பேசுகிறத நீங்கள் கணக்கில் எடுக்க முடியாது. kanimozhi பாம்புக்கு தலையும் எலிக்கு வாலும் காட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அப்போ இந்த பக்கம் திமுகவில் இருந்துக்கிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் கொஞ்சம் அணுகுமுறை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா அவங்க kanimozhi கேட்காம வீக் கேண்டிடேட் போடுவாங்களா தூத்துக்குடிக்கு? கேட்டு தானே போட்டிருக்கணும். அதனால் இப்படிப்பட்ட அணுகுமுறை பாஜக வச்சுருக்காங்க. ஜெய்ஷாவோட பையன், amitshahவோட பையன் ஜெய்ஷா இருக்காங்க. அவங்களுக்கு பொன்முடி பையன் எம்பியாக இருந்தார். அவருக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், கௌதம் சிகாமணி அவருக்கு வந்து ஒரு இது இருக்குது. கிரிக்கெட் இது வெளியே போவாங்க. நம்ம உத ஒரு udhaynidhiக்கு வந்து அந்த கிரிக்கெட் சர்க்கிளில் ஆளுங்க வச்சுருக்காங்க. அவங்க போய் ஜெய் ஜெய்ஷாவை பிடிச்சிருவாங்க. ஆக எப்படி இது பண்ணாலும் திமுக மேல் பாஜக நடவடிக்கை எடுக்குங்கிற நம்பிக்கை யாரும் வைக்காதீங்க. நான் நான் வந்து நான் நடுநிலைமையான விமர்சனம் அது. பாஜக செய்யக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆதரிச்சுட்டு போகக்கூடாது. பாஜக செய்யும் தவறுகளை நம்ம சுட்டி காட்டணும். இதில் அவங்க வந்து தப்பு பண்ணுறாங்க, அதனால தான் திமுக தப்பிச்சுக்கிட்டு வராங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சார், ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை, அதுக்கப்புறமா திருவங்கடத்துடைய Encounter, அதன் பிறகு தமிழக அரசு அறுபத்தி ஐந்து ஐஏஎஸ் அபிஷியல்ஸை வந்து மாற்றியிருக்காங்க. இதற்கான தேவை என்ன சார்?
அதாவது என்கவுண்டருக்கும் ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றத்துக்கும் சம்மந்தம் இல்லை. Encounter அப்படிங்கிறது காவல்துறை சம்மந்தப்பட்டது. அதுக்காகத்தான் கமிஷனரை அவங்க மாற்றிருக்காங்க. அவருடைய கொலையா ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்மந்தமாக கமிஷனரை மாற்றிட்டாங்க. Encounter நடந்ததுக்கப்புறம் யாரையும் மாற்றலை போலீஸ் அதிகாரிகள். அதனால் நிர்வாக ரீதியான விஷயங்களுக்காகத்தான் ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றப்படுவார்கள். காவல்துறை சம்பந்தமான நிர்வாக இதுக்கு வந்து டிஜிபியிலேருந்து காவல்துறை அதிகாரிகள் மட்டும்தான் பொறுப்பு. அதில் ஹோம் செக்ரட்டரியை மாற்றிருக்காங்க. ஹோம் செக்ரட்டரியை மாற்றினதுக்கும் என்கவுண்டருக்கும் சம்பந்தம் இல்லை. ஹோம் செக்ரட்டரியை மாற்றினது என்னன்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்களை அவங்க தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாங்க. காவல்துறை அதிகாரிகள் டிஜிபி எல்லாம் கேட்டு தான் முடிவெடுக்கணும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா காவல்துறை டிஜிபியாக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் போட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆஃபீஸர் தான் இருப்பார். அவரும் டைரக்ட் ஐபிஎஸ்ஸாக தான் இருப்பார். இவங்க டைரக்ட் ஐஏஎஸ்ஸாக வருவாங்க. இது ஹோம் செக்ரட்டரி. இவங்க வந்து அவரை வந்து ஈக்குவலாக தான் போய் பார்க்கணும். நான் பெரிய ஆள், நீ டிஜிபி என் கண்ட்ரோல்னு எல்லாம் பார்க்கும். அப்படி பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சிதைஞ்சு போயிடும். ஐபிஎஸ் ஆஃபீஸரில் சீனியர் மோஸ்ட்டு தான் டிஜிபி. அமுதா அவங்க வந்து தன்னிச்சையாக சில முடிவுகள் எடுக்கிறாங்கங்கிற மாதிரி வந்தது. காவல்துறை உயர் அதிகாரிகளே வந்து முதலமைச்சர்கிட்ட வந்து புகார் கொடுத்தாங்க, அவங்க தன்னிச்சையாக எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் நேர்மையான அதிகாரி, அதில் மாற்று கருத்து இல்லை. எது சரியோ அதை செய்வார். ஆனால் சூழ்நிலைக்கு தகுந்தபடி ஒத்துழைக்கணும். அப்போ தான் நிர்வாகத்தை நடத்த முடியும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நாட்டில் வந்து நிர்வாகத்தை நடத்த முடியாது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகியிருக்காங்க அட்மினிஸ்ட்ரேஷனில். பெரிய அதிகாரி, இப்போ முன்னாடி சீஃப் சீஃப் செக்ரட்டரியாக இருந்தார், அவரெல்லாம் நேர்மையான அதிகாரி. அவரால் இது பண்ண முடியலை.
இதில் நிர்வாகத்தில் வந்து அவரால் நடத்த முடியாது. அதனால் நேர்மையான அதிகாரிகள் எப்போவுமே நிர்வாகத்தை நடத்துறதுல தடுமாறுவாங்க. யார் வந்து சிறந்த அதிகாரின்னா நேர்மையாகவும் இருக்கணும், அதோட ஃப்ளெக்சிபிளாக இருந்து இதை வந்து நிர்வாகத்தை ஃப்ளெக்சிபிளாக இருந்து தனக்கு மற்ற அதிகாரிகளுடன் ஒத்துழைச்சு அப்படி நடத்தக்கூடியவங்க தான் வந்து ஐஏஎஸ்லேயும் சரி ஐபிஎஸ்லேயும் சரி ஷைன் ஆக முடியும். அதனால் அமுதாவை மாற்றினது மட்டும்தான் காவல்துறை சம்பந்தமாக மாற்றிருக்காங்க. மீதி அறுபத்தி நாலு ஐஏஎஸ் அறுபத்தி நாலு ஐஏஎஸ் ஆஃபீஸரை மாற்றினது ஒரு நிர்வாகத்தில் ஒரு ஒரு பிரச்சனை. இப்போ உதாரணத்துக்கு ராதாகிருஷ்ணன் அப்படின்னு ஒரு ஐஏஎஸ், அவர் வந்து ரொம்ப திறமையான ஆள், அதிமுகவிலையும் நல்ல பதவியில் இருப்பார், திமுகலையும் நல்ல பதவியில் இருப்பார். அவரை மாற்றிருக்காங்க. அவரை மாற்றிருக்காங்கன்னா அது வந்து கார்பரேஷனில் நடந்த சில விஷயங்கள், இந்த நாய்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணலை, ஸ்ட்ரீட் டாக்ஸ் தெரு நாய்கள்லாம் சரியாக கண்ட்ரோல் பண்ணலைன்னு அவர் மேலே கம்ப்ளைண்ட் போச்சு, அதுக்காக மாற்றிருக்காங்க. இதுதான் விஷயம். அதனால் இதுக்கும் என்கவுண்டருக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. என்கவுண்டர் என்னை பொறுத்தவரை அது வந்து சரியான முறையில் ப நடத்துனாங்களாங்கிறது வந்து சந்தேகத்துக்குரியது. இந்த என்கவுண்டரை வந்து நம்ம த நியாயப்படுத்த முடியாது. பொதுவாக என்கவுண்டருங்கிறது வந்து நாட்டுக்கு அவசியம். ஏன்னு கேட்டிங்கன்னா நொட்டோரியஸ் கிரிமினல்ஸ் எல்லாம் இருப்பாங்க சொசைட்டியில். நொட்டோரியஸ் கிரிமினல்னால் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா ஒரு ஆளை கொலை பண்ணிடுவான், ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா கொடுத்தா கையை வெட்டிடுவான். அந்த மாதிரி கூலிப்படைகள்லாம் நம்ம நாட்டில் நிறையா இருக்காங்க. அந்த கூலிப்படைகள் போக ரவுடி எலிமெண்ட்ஸ் இருக்கான், மாமூல் கேட்டு மிரட்டுவான். இவங்களெல்லாம் அடக்கவே முடியாது. அப்போ இவங்களெல்லாம் காவல்துறை வந்து வேறு மாதிரி தேர்ட் டிகிரி மெத்தடில் தான் பண்ணுவாங்க. அந்த காலத்துலலாம் காவல்துறையில் என்ன பண்ணுவாங்கன்னா ரவுடிகள் இவங்கெல்லாம் கையை ஒடிச்சு விட்டுருவாங்க. இப்போ மனித உரிமை ஆணையம் எல்லாம் வந்துட்டாங்க. ரவுடிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு குரல் கொடுக்கிறார்கள் சில மனித உரிமை ஆர்வலர்கள். அது தப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அவனுக்கு குரல் கொடுத்தீங்கன்னா அவனால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய மனித உரிமையை பற்றி பேசுகிறதுக்கு யார் இருக்கா? அதனால் காவல்துறை அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ வந்து ரொம்ப நொட்டோரியஸ் எல்லாம் வந்து ஷூட் பண்ணிடுவாங்க, வேறு வழி இல்லை அவன் அப்படின்னு. இப்போ இவனை நீங்கள் எடுத்துக்கோங்க, வீரப்பனை, அயோத்தியா குப்பம் வீரமணி எடுத்துக்கோங்க. நிறைய நொட்டோரியஸ் இவங்களெல்லாம் சுட்டு தான் பண்ணுவாங்க. அது வந்து நம்ம அதில் போய் சட்டம் பேசக்கூடாது, நியாயம் பேசக்கூடாது. அவன் எப்படிப்பட்ட ஆள் சுடப்பட்டவன்னு பார்க்கணும், அவனால் சமுதாயத்துக்கு அப்போ ஆபத்து இருக்கான்னு பார்க்கணும். அதன் அடிப்படையில் நம்ம அமைதியாக இருக்கணும். ஆனால் இப்போ நடந்த என்கவுண்டரில் அரசியல் பின்னணி இருக்குது அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஏன்னா இவனை வந்து நீங்கள் இந்த ஆம்ஸ்ட்ராங் இதில் சம்மந்தப்பட்ட திருவேங்கடம் வந்து அவன் தான் மூளையாக செயல்பட்டிருக்கான். இந்த கொலைக்கு பின்னாடி பின்னணியில் ஆளுங்க இருக்காங்க. பின்னணியில் இருப்பது யார்? அதுதான் பெரிய கேள்விக்குறி. அவங்க சொல்கிறபடி ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிறதை ஒத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா ஆற்காடு சுரேஷ் கொலையில் ஆம்ஸ்ட்ராங் வந்து குற்றவாளியை அவர் சேர்க்கப்படலை. அவங்க எதிர் சைடுவர் வந்து ஆஜராயிருக்காரு அப்படின்னா அந்த ஆஜரான ஒரே காரணத்துக்காக இந்த கொலை நடந்திருக்குமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதனால் சுடப்பட்ட ஒரு ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னாடி ஆருத்ரா விஷயம் இருக்கும்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர் அவருடைய பெண் கல்யாணத்தில் இவர் ஆம்ஸ்ட்ராங் தலையிட்டு அமைச்சருக்கு எதிராக எல்லாம் பண்ணாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் விடை தீர்வு எப்படி கிடைக்கும்? சம்மந்தப்பட்டவர் மூளையாக செயல்பட்ட திருவேங்கடத்தை பிடிச்சி திருவேங்கடம் சொல்லக்கூடிய வாக்குமூலத்தில் தானே அதை வந்து நம்ம நிரூபிக்க முடியும். அப்படிப்பட்ட திருவேங்கடத்தை இவங்க சுட்டு கொன்னுட்டாங்கன்னா யாரையோ காப்பாற்றுறதுக்காக நடந்த என்கவுண்டர் அப்படின்னு சந்தேகப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் இந்த என்கவுண்டரை வந்து இது அரசியல் ரீதியாக குற்றவாளிகளை தப்பிப்பதற்காக செய்யப்பட்ட என்கவுண்டர் அப்படின்னு எல்லாரும் சொல்வதற்கு காரணம் அதுதான்.
சார், இதுலயும் இது வந்து கைதா இல்ல அவங்களா வந்து சரண்டர் ஆனாங்களான்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
ஆமாம், அது வந்து செக்யூரிட்டி கேமராவில் வந்து கொலை செய்ய வரும்போது அந்த ஆறு பேருடைய இப்போ முகமும் வந்து செக்யூரிட்டி கேமராவில் பதிவாயிருக்கு. இப்போ கைது செய்யப்பட்டவங்க ஃபோட்டோ இருக்குது. அப்போ செக்யூரிட்டி கேமராவில் கொலை செய்யும் போது ஆயுதங்களுடன் வந்தவங்க முகமும் இன்னைக்கு சரண்டர் ஆனாங்கல்ல அவங்களுடைய முகமும் ஒத்து போகுதான்னு பார்த்துட்டா உண்மையான குற்றவாளியா இல்லையான்னு தெரிஞ்சு போயிடும். இப்போ ஃபேஷியல் ஃபேஷியல் ரெகக்னேஷன் சாஃப்ட்வேர்னு வந்துருச்சு. ஃபேஸ் ரெகக்னேஷன் சாஃப்ட்வேர், அதாவது அந்த வந்து நீங்கள் உங்களுடைய முகத்தை வந்து இப்போ உள்ள முகத்தை எடுத்து இதுக்கு முன்னாடி நீங்கள் உள்ள பழைய ஃபோட்டோக்களை எடுத்து இல்லை வேறு இதில் பதிவான ஃபோட்டோவை எடுத்து ரெண்டையும் மேட்ச் பண்ணால் ரெண்டும் ஒரே முகமாங்கிறத அது வந்து சொல்லிடும். அது வந்து காவல்துறையிட்ட இருக்குது, தமிழ்நாடு காவல்துறையிட்ட இருக்குது. இந்த செக்யூரிட்டி கேமராவில் பதிவாகக்கூடிய அந்த இமேஜுக்காகத்தான் இதை கொண்டு வந்தாங்க. இப்போ ராம்குமார் கொலை வழக்கில், அது சுவாதி கொலை வழக்கிலெல்லாம் யூஸ் பண்ணாங்க. சுவாதி கொலை வழக்கில் ராம்குமார் உண்மையான குற்றவாளி இல்லைன்னு எல்லாரும் பேசுனாங்க. மேடையில் பேசுனாங்க, டிவி விவாதங்களில் பேசுனாங்க, எதிர்கட்சி ஆளுங்கள்லாம் பேசுனாங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லாம் காவல்துறை பதில் சொல்லலை. ஏன்னா பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் பேசுவாங்க, ஜாதி அடிப்படையில் ஒரு பேரை பேசுவாங்க. காவல்துறைக்கு கிடைத்த இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ராம்குமார் கொலை பண்ணுறான். கொலை பண்ணோன்னே அந்த நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நடந்து போகிறான். குறுக்கு வழியில் அப்படியே உள்ள வெளியில் நுழைஞ்சு வெளியில் போயிடறான். இதுதான் சீன். அப்போ அங்கே கேன்டீன் வச்சுருந்தவர் சொல்கிறாரு, ஒரு ஒரு அவர் சொன்ன உருவம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு இருக்கக்கூடிய ஒரு பையன் பின்னாடி பைய தொங்க போட்டிருந்தான். அவன் வெட்டிட்டு இது வழியாக தான் நடந்து போனான்னு சொல்கிறான். அவனுடைய சாட்சியம் இருக்குது. அப்போ நடந்து போனாங்கன்னா இப்படி எக்ஸிட் எந்த பக்கம்னா அந்த ஒரே பக்கம்தான், குறுக்கு வழியில் போகிறது. அதுக்கு எதிர்க்க கேமரா இருக்குது. இவங்க நடந்து போன டைமிங்கு, கேமராவில் பதிவான டைமிங்கு, அதுக்கப்புறம் ராம்குமாருடைய பிடிச்ச உடனே அவனுக்கு எடுத்த ஃபோட்டோ எல்லாமே மேட்ச் ஆகுது. அப்போ கொலை செஞ்சது ராம்குமாருங்கிறது விஞ்ஞானபூர்வமாகவே அதில் ப்ரூவ் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி அந்த செக்யூரிட்டி கேமராவில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கொலை வழக்குகளில் ரொம்பவும் உபயோகமாக இருக்கும். இந்த கொலை வழக்கில் அந்த செக்யூரிட்டி கேமராவில் கொலை செய்தவர்கள் வந்த இமேஜ் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ சரண்டர் ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபோட்டோ இருக்குது. ரெண்டையும் பார்த்தீங்கன்னா கூட சரண்டர் ஆனவங்க தான் உண்மையான கொலையாளிகளாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பொதுவாகவே ஒருத்தன் கொலை பண்ணால் இன்னொருத்தன் வந்து சரண்டர் ஆவான். சமீப காலமாக குற்றவாளிகள் மத்தியில் ஒருத்தன் கொலை பண்ணுவான், இன்னொருத்தன் சரண்டர் ஆவான். காவல்துறை சரண்டர் ஆனவங்களை பிடிச்சி வழக்கு போடுவாங்க, நிரூபிக்க முடியாது, தப்பிச்சிடணும். ஆனால் இந்த கொலையில் அப்படி நடக்கலை. காரணம், அந்த இமேஜில் வந்ததும் இவர்களும் சரண்டர் ஆனவர்களும் ஒரே முகமைப்பை கொண்டவர்கள் தான். அது ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டெல்லாம் வாங்குவாங்க. அதில் மாற்று நம்ம சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு சந்தேகப்பட வேண்டியது ஏன் அவனை கொல்லணும்? Encounter எப்படி நடக்கும்னா, நீங்கள் ஒருத்தனை சுடுறதுன்னா சட்டம் என்ன சொல்லுதுன்னா, right of private defence, self டிஃபென்ஸ்னு. Right of self டிஃபென்ஸ்னால் உங்களை ஒருத்தர் தாக்குனா அதுக்கு எதிர்த்தாக்குதல் நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னா. ஆனால் சட்டத்தில் என்ன சொல்லுது, எதிர்த்தாக்குதல் எப்படி இருக்கணும்? அவன் உங்களுக்கு எந்த வகையான தாக்குதலை கொடுத்தானோ அதே வகையான தாக்குதலை தான் நீங்கள் திருப்பி தர முடியும். ஒருத்தன் உங்களை கன்னத்தில் அறையிறான், நீங்கள் துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டீங்கன்னா ரைட் ஆஃப் செல்ஃப் டிஃபென்ஸில் வராது. அப்போ இந்த இந்த இதில் காவலர்கள் தாக்கப்பட்டதுக்கான எந்த ஆதாரமும் கிடையாது. தப்பிச்சு ஒன்னான்னு சொல்கிறாங்க. தப்பிச்சு ஒன்றா சுட்டு கொலை செய்ய முடியாது. தப்பிச்சு ஒன்றா காலுக்கு கீழே சொல்லலாம், கையில் சொல்லலாம், உயிர் போகாத அளவுக்கு சுட்டு தான் நீங்கள் பிடிக்கணும். அதை நீங்கள் சுட்டுட்டு அது என்கவுண்டர்னெல்லாம் கொண்டு வர முடியாது. ஆனால் இந்த Encounter நீதிமன்றத்துக்கு போச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனையாகும் காவல்துறை. இது மாதிரி பண்ணவும் கூடாது. யாரை பண்ணலாம்? Rowdy elements, contract work, killers இவங்களை நீங்கள் பண்ணலாம். ஆனால் ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டு அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட பல ரகசியங்களை தெரிந்த ஒருத்தனை நீங்கள் வந்து Encounter பண்ணக்கூடாது. அப்படி பண்ணினீங்கன்னா நீங்கள் எதையோ மறைப்பதற்கு காவல்துறையில் இருக்க சில அதிகாரிகள் ஆளுங்கட்சிக்கு நீங்கள் துணை போகிறீங்க அப்படிங்கிறது தான் உங்கள் மேலே சந்தேகக்கணை எழுப்பும். இப்போ இந்த வழக்கெல்லாம் என்கிட்ட கோர்ட்டுக்கு வந்ததுன்னா நிச்சயம் காவல்துறை அதிகாரிகளுக்கு என்னால் தண்டனை வாங்கி கொடுக்க முடியும் சட்டத்தின் முன்னால். காரணம், இந்த Encounter ஜஸ்டிஃபைடு Encounter இல்லை, இது பிளான்ட் Encounter. யாரையோ காப்பாற்றுறதுக்காக செய்யப்பட்ட ஒரு என்கவுண்டராக தான் சட்ட ரீதியாக நான் பார்க்குறேன்.
சரி, எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.